என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று சமயப் பணியும் சமுதாயப் பணியும் ஆற்றி தமிழ் இலக்கியங்களை நம் அனைவரது இல்லங்களிலும் உள்ளங்களிலும் கொண்டு சேர்க்கும் உன்னத பணியை தொடர்ந்து செய்து வரும் செண்பகத் தமிழ் அரங்கின் இந்த 1720வது நிகழ்வில் பங்கேற்பதில் அகம் மகிழ்கின்றேன். இந்த நல்வாய்ப்பினை எனக்கு வழங்கிய ராச இளங்கோவன் ஐயா அவர்களுக்கு என் பணிவான வணக்கத்தையும் மனம் நிறை நன்றியையும் உரித்தாக்குகின்றேன். புதுமண தம்பதியராய் திருமண வாழ்வில் அடியெடுத்து வைக்கும் ராச இளங்கோவன் ஐயா அவர்களின் மகனுக்கும் மருமகளுக்கும் மருமகளுக்கும் மனம் நிறை நல்வாழ்த்து. கடந்த வார பொழிவு மணவிழாவிற்கான வரவேற்பாக இருந்தது என்றால், இந்த வார பொழிவு மணவிழாவில் கலந்து கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி செலுத்தும் நிகழ்வு எனலாம். அதனால்தான் இன்றைய என் பொழிவின் தலைப்பு நலம் தரும் நன்றி நவில்வோம். மணமக்கள் இருவரும் ஈகோவை you go என்று சொல்லி புறம் தள்ளி ஒருவருக்கு ஒருவர் அன்புடன் விட்டு கொடுத்து பிறரிடம் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காது நன்றி உணர்வுடன் வாழ வேண்டும். எப்படி? இப்படி. வங்கக்கடல் ஆழம் என்ன வல்லவர்கள் சொல்லதுண்டு, அன்பு கடல் ஆழம் யாரும் கண்டதில்லையே. இனி வரும் எந்த பிறவியிலும் உனை சேர காத்திருப்பேன், நடக்கையில் உந்தன் கூட வரும் நிழல் போல நான் இருப்பேன். கண்ணன் கண்ட ராதையென ராமன் கண்ட சீதையென மடி சேர்ந்த பூரதமே மனதில் வீசும் மாருதமே. நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். ஊரறிய உனக்கு மாலையிட்ட பிறகும் ஏம்மா தயங்குற?
என்று ஸ்ரீரங்கத்து கவிஞர் வாலியின் வரிகளால் இந்த மணமக்கள் நீடூழி வாழ வாழ்த்தி என் உரையை தொடங்குகின்றேன். நன்று என்ற சொல்லில் இருந்துதான் நன்றி என்ற சொல் உருவானது. மனிதன் ஒழுக்கம், அன்பு, ஈகை, நன்றி உணர்வு போன்ற நற்பண்புகளை கொண்டிருக்க வேண்டும். இந்த பண்புகள்தான் நம் வாழ்வியல் விழுமியங்கள், பண்பாட்டு பெட்டகங்கள். ஒருவர் நமக்கு உதவி செய்தால் அவர்களுக்கு நாம் நன்றி கூற வேண்டும். அந்த நன்றி உதட்டளவில் இல்லாமல் உள்ளத்தால் உரைப்பதாக இருக்க வேண்டும். எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் ஒருவர் நமக்கு உதவுகிறார் என்றால் அது தரும் நன்மை கடலை விடவும் பெரிது என்கிறார் பொய்யாமொழி புலவர். பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலில் பெரிது. அப்படி உதவும் ஒவ்வொருவருக்கும் நாம் நன்றி கூற வேண்டியது அவசியம். நன்றி என்பது நம் வாழ்வின் ஒவ்வொரு தளத்திலும் முக்கியமானது. ஏனெனில் எல்லோரும் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் உதவி இருக்கிறார்கள். இப்ப நீங்க கேட்கலாம், அது எப்படி எல்லாரும் நமக்கு உதவி இருப்பார்கள்? இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் நமக்கு சந்தோஷத்தை தருகிறார்கள், மகிழ்ச்சியை தருகிறார்கள். அது எப்படி எல்லா மனிதர்களும் நமக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தர வேண்டும்? இதை இப்படி சிந்திக்கலாம். சிலர் நம்மோடு இருக்கும் பொழுது நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். சிலர் நம்மை விட்டு விலகிச் சென்ற பிறகு நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். ஆக எப்படி பார்த்தாலும் எல்லா மனிதர்களாலும் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறது என்பதுதானே உண்மை. அப்படி நம்மை மகிழச் செய்யும் ஒவ்வொருவருக்கும் நாம் நன்றி செலுத்த வேண்டியது நம் கடமை. ஏன் தீமையில் கூட ஒரு நன்மை இருக்கிறதாம். எப்படி தெரியுமா? காலுக்கு செருப்பு வந்தது எப்படி, முள்ளுக்கு நன்றி சொல். புயல் மையம் கொண்டால் மழை மண்ணில் உண்டு, எந்த தீமைக்குள்ளும் ஒரு நன்மை உண்டு. சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையில் பாதி பலம், சந்தோஷம் இல்லை என்றால் மனிதர்க்கு ஏது பலம். ஒரு முள் நம் காலில் குத்தியது, அந்த தீமைதான் நாம் செருப்பை அணிந்து கொள்ள காரணமாக இருந்தது. ஆக தீமையை கூட நன்மையாக பார்க்க வேண்டும், நம்மை குத்திய அந்த முள்ளுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று அழகாக இந்த திரை இசை பாடல் நமக்கு வலியுறுத்துகிறது.
இப்படி திரையிசை பாடல் மட்டுமல்ல, நம்முடைய ஒவ்வொரு பண்டிகைகளுமே கூட நாம் நன்றி கூறும் பண்டிகைகள்தான் என்று சொன்னால் அது மிகையாக இருக்காது. எவ்வாறு என்றால், மாட்டுப் பொங்கல் எடுத்துக்கொண்டு பார்த்தோம் என்றால் நமக்கு உதவி செய்யக்கூடிய உழைக்கக்கூடிய அந்த மாடுகளுக்கு நாம் நன்றி சொல்லும் திருநாள்தான் மாட்டுப்பொங்கல். உலகெல்லாம் வாழ வைக்கும் பயிர்களுக்கும் உயிர்களுக்கும் வாழ்வினை அளிக்கக்கூடிய அந்த கதிரவனுக்கு சூரிய பொங்கல் இட்டு பொங்கல் திருநாளை நாம் கொண்டாடுகின்றோம். அந்த ஆதவனுக்கு நன்றி செலுத்துகின்றோம். இவ்வளவு ஏன், ஆயுத பூஜை என்று நாம் கொண்டாடக்கூடிய அந்த பண்டிகை கூட நமக்கு உதவக்கூடிய உயிரற்ற பொருட்களுக்கு, கருவிகளுக்கு நாம் நன்றியை தெரிவிக்கும் திருநாள்தானே. இதுதானே தமிழர்களின் பண்பாடு. அழகாக அதை மற்றொரு படத்திலே ஒரு புதுக்கவிஞன் இப்படி அடியெடுத்து கொடுக்கின்றான். தமிழன்னா யாருன்னு இந்த நாட்டுக்கே அவன் சொன்னானே, வாயில்லா மாட்டுக்கும் அந்த நன்றிய அவன் சொன்னானே என்று வாயில்லாத மாடுகளுக்கு கூட தன்னுடைய நன்றி உணர்வினை எடுத்துச் சொன்ன பரம்பரை நம் தமிழர்களுடைய பரம்பரை. உயிருள்ள மனிதர்களுக்கு மட்டுமின்றி விலங்குகளுக்கும் உயிரற்ற பொருட்களுக்கும் நன்றியை சொல்வது மிகவும் அவசியம் என்பதைத்தான் திரை இசை பாடல்களாகட்டும் நம்முடைய பழந்தமிழ் இலக்கியங்களாகட்டும் நமக்கு அவை எடுத்துச் சொல்கின்றன. ஔவை பாட்டி அழகாகச் சொல்லுவாள், நன்றி மறவேல் என்று. செய் நன்றி ஒரு நாளும் மறக்க வேண்டா என்று பிற்காலத்தில் தோன்றிய நீதி இலக்கியமாகிய உலக நீதி கருத்தினை எடுத்து வைக்கிறது. ஆக நன்றி மறப்பது நன்றன்று என்பதை நாம் எப்போதும் நம் சிந்தையில் கொண்டு செயல்பட வேண்டும். இந்த நன்றி உணர்வு நம்மைப் போல ஆறறிவு மிகுந்த மனிதர்களிடம் மட்டும்தான் இருக்கிறதா என்று நாம் சிந்தித்து பார்த்தால் தெரியும், நம்மை தாண்டி விலங்குகளிடத்திலும் அது இருக்கிறது. நன்றி என்று சொன்னாலே நம் நினைவுக்கு வரும் ஒரு விலங்கு நாய். இந்த நாயிடம் அந்த நன்றி உணர்வு மிகுதியாக தென்படுகிறதாம். மனிதர்கள் கூட சில சமயங்களிலே நன்றியை மறந்து விடுகிறார்கள். ஆனால் நாய்கள் நன்றியை மறப்பதில்லை. அதனால்தான் ஒரு கவிதையிலே வைரமுத்து இவ்வாறு பதிவு செய்கின்றார். நாய்கட்குச் சிலை வைத்து நன்றியினை கற்கட்டும் என்று கோபத்தோடு கூறுகின்றார் வைரமுத்து.
இந்த காலத்திலே வைரமுத்து தன்னுடைய கவிதையிலே இவ்வாறு நாய்களை பற்றி கூறுகிறார் என்று சொன்னால், இதை அன்றே நம் தமிழர்கள் செய்திருக்கிறார்கள். திருவண்ணாமலைக்கு அருகிலே இருக்கக்கூடிய எருத்தனூர் என்ற இடத்திலே பழங்கால கல்வெட்டு ஒன்று கிடைத்தது. அந்த கல்வெட்டு மிகவும் அருமை உடையது. கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக கருந்தேவகத்தி என்ற வீரன் தன்னுடைய வேட்டை நாயான கோவிவன் என்ற நாயோடு வேட்டைக்கு செல்கிறான். அந்த வேட்டையின் நிறைவிலே அவன் இறந்து விடுகின்றான். அந்த நாயும் இறந்து விடுகின்றது. தன்னுடைய எஜமானனுக்காக உயிரை விடுகிறது அந்த நாய். ஆக அந்த வீரனுக்கும் அந்த நாய்க்கும் நம்முடைய முன்னோர்கள் நடுகல் எடுத்து வழிபாடு செய்தனர் என்ற தகவலை மதுரையிலே நடந்த ஒரு கல்வெட்டு கண்காட்சியின் வாயிலாக நாம் அறிந்து கொள்கின்றோம். இந்த செய்தி நமக்கு உரைப்பது என்ன? வாயில்லா ஜீவனாக இருக்கக்கூடிய அந்த நாய் நன்றி உணர்விலே சிறந்திருக்கிறது. அது தன்னுடைய எஜமானனுக்காக நன்றி உணர்வை காட்ட உயிர் விடுகிறது. அந்த நாயையும் அந்த வீரனையும் நடுகல் வைத்து நம் முன்னோர் வழிபட்டனர். அவர்களுக்கு தங்கள் நன்றியை நம் முன்னோர் இவ்வாறாக செலுத்தினர். ஆக நன்றி உணர்விலே மனிதன் விலங்கு என்ற பாகுபாடு இன்றி அனைவருமே சிறந்து விளங்கியிருக்கின்றனர் என்பதைத்தான் இந்த கல்வெட்டுச் செய்தி நமக்கு அழகாக எடுத்துரைத்திருக்கிறது. நாயின் நன்றி உணர்வை கல்வெட்டு இவ்வாறு கூறுகிறது என்றால், நம்முடைய கண்ணதாசன் அழகாக அதை ஒரு திரைப்பட பாடலிலே இவ்வாறு வடித்து காட்டுகின்றார். நம் அனைவருக்கும் மிகவும் நெருக்கமான உருக்கமான ஒரு பாடல் இது. படிக்காத மேதை என்ற திரைப்படத்திலே இடம்பெற்றுள்ள பாடல். பிள்ளை பெற்ற ராஜா ஒரு நாயை வளர்த்தான், அதை பிள்ளைக்கு மேல் கண்களைப் போல் காத்து வளர்த்தான். உண்மை அன்பு சேவை என்ற மூன்றும் கொடுத்தான், உண்மை அன்பு சேவை என்ற மூன்றும் கொடுத்தான். அதன் உள்ளத்திலே வீடு கட்டி தானும் இருந்தான், தானும் இருந்தான். ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா, ஒரே ஒரு ராஜாவுக்கு ஒரே ஒரு ராணி, ஒரே ஒரு ராணி பெற்றாள் 9 பிள்ளை. அந்த 9இலே ஒன்று கூட உருப்படி இல்லை, உருப்படி இல்லை என்று இதற்கு பின்னால் வரக்கூடிய இன்னும் ஒரு வரி மிகவும் சிறப்பானது. நன்றியுள்ள உயிர்களெல்லாம் நாய்கள்தானடா, உன்போல் நன்றி கெட்ட மகனை விட நாய்கள் மேலடா என்று நிறைவாக அந்த பாடலை முடித்திருப்பார் கவியரசர் கண்ணதாசன். ஆம், நன்றி என்கின்ற உணர்வு நாயிடம் இருப்பதால் அந்த நாயும் வணங்குவதற்கும் போற்றுவதற்கும் உரியது. மனிதர்களாகிய நமக்கு அந்த நன்றி உணர்வு இல்லை என்றால் அது கேள்விக்குரியதுதான் என்பதை மிக அழகாக பதிவு செய்து, நன்றியில்லாத பிள்ளைகள் பிள்ளைகள் இல்லை, நமக்கு தொல்லைகள் என்பதையும் அழகாக அங்கே கவிஞர் எடுத்து கூறியிருக்கின்றார். இப்படி திரைப்படங்களிலும் இன்றைய கவிதைகளிலும் தமிழ் இலக்கியங்களிலும் மட்டும்தான் இந்த நன்றி உணர்வு சிறந்து காணப்படுகிறதா என்று நாம் பார்த்தோம் என்றால், பக்தி இலக்கியங்களும் இந்த நன்றி உணர்வை பேசுவதில் முன்னிற்கின்றன. இந்த உலகத்தையே படைத்தவன் அந்த இறைவன். அவனுக்கு நாம் தினமும் நன்றி கூற வேண்டியது நம்முடைய கடமை. நேற்று இருப்பார் இன்று இல்லை என்ற பெருமையை உடையது இந்த உலகு. அப்படிப்பட்ட உலகிலே ஒவ்வொரு நாளும் எத்தனையோ துன்பங்களையும் தொல்லைகளையும் தாண்டி உறங்கியவர்கள் மறுநாள் கண்விழித்து எழுகின்றோம், நம்முடைய கடமைகளை தொடர்ந்து செய்கின்றோம் என்றால் இது இறைவனின் பெருங்கருணை. அப்படிப்பட்ட இறைவனை நாம் வணங்க வேண்டும், தினமும் அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதை திருஞான சம்பந்தர் நன்றியால் வாழ்வது உள்ளம் என்று பதிவு செய்கின்றார். ஏனென்றால் இந்த உள்ளம் என்பது இறைவன் வாழும் ஆலயம். ஆக இறைவன் வாழும் அந்த ஆலயத்தை நாம் நன்றி உணர்வாலே நிரப்ப வேண்டும் என்று ஞானசம்பந்த பெருமான் எடுத்துரைக்கின்றார். இவர் இப்படி சொன்னால் பின்னால் வந்த திருநாவுக்கரசரோ, நாரணனும் நான்முகனும் காணாத மலர்பாதத்தை என் தலை மீது வைத்து திருவடி தீட்சை அளித்ததால் இறைவனே உனக்கு நன்றி என்று அந்த இறைவன் தேடியும் நான்முகனும் பிரம்மாவும் தேடி கிடைக்காத திருப்பாதத்தை என் தலைமீது வைத்து அருள் செய்தாய், உனக்கு எவ்வாறு என் நன்றியை உரைப்பேன் என்று அழகாக அப்பர் தன்னுடைய திருமுறையிலே பதிவு செய்கின்றார். இப்படி பக்தி இலக்கியங்கள் இறைவனுடைய கருணைக்கும் பாதத்திற்கும் நன்றி சொன்னார்கள். ஆனால் இங்கே ஒரு தலைவி அழகாக தன் கண்களுக்கு நன்றி சொல்கின்றாள். கண்களுக்கு ஏன் நன்றி சொல்ல வேண்டும்? எப்படி சொல்கிறாள் தெரியுமா? நான் நன்றி சொல்வேன் என் கண்களுக்கு, உன்னை என்னருகே கொண்டு வந்ததற்கு.
நான் நன்றி சொல்லச் சொல்ல நானும் மெல்ல மெல்ல என்னை மறப்பதென்ன, நான் நன்றி சொல்லச் சொல்ல நானும் மெல்ல மெல்ல என்னை மறப்பதென்ன. எதற்காக அந்த தலைவி நன்றி சொல்கின்றாள் என்றால், தன்னுடைய வாழ்க்கையாக, தன்னுடைய உயிராக, தன்னுடைய எதிர்காலமாக திகழப்போகின்ற அன்பின் வெளிப்பாடாக இருக்கக்கூடிய அந்த தலைவனை இந்த கண்கள்தான் எனக்கு காட்டிக் கொடுத்தன. அப்படிப்பட்ட கண்களுக்கு நான் முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குழந்தையும் தெய்வமும் என்ற திரைப்படத்திலே அழகாக இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு பாடல் இது. அப்படி தலைவனை தன்னுடைய உயிராக எண்ணி அவனை காட்டிய கண்களுக்கு இந்த திரைப்பட பாடலில் வரும் தலைவி நன்றி சொல்கின்றாள் என்றால், நம்முடைய பழந்தமிழ் இலக்கியத்தில் வேறு ஒரு தலைவி கண்களை பற்றி இப்படி குறிப்பிட்டு கூறுகின்றார். தலைவன் தலைவியை பிரிந்து செல்கின்றான். சென்ற தலைவன் நெடுந்தூரம் சென்று விட்டான். அவன் சென்று அவனாலே அந்த தலைவியை பிரிய முடியவில்லை. ஆகையினால் போகின்ற வழியெல்லாம் திரும்பி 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 தன்னுடைய தலைவியை பார்த்து கொண்டே செல்கின்றானாம். இதை தலைவி கவனிக்கின்றாள். தலைவனின் பிரிவால் வருந்திய அவள் எப்படி கூறுகிறாள் தெரியுமா? இந்த தலைவன் என்னோடு இருக்கக்கூடிய காலகட்டத்திலே அவனுடைய கால்களுக்கு நான் பல்வேறு பணிவிடைகளை செய்திருக்கின்றேன். ஆனால் இன்று அந்த கால்கள் இந்த தலைவனோடு என்னை பிரிந்து சென்று விட்டன. ஆனால் அவனுடைய கண்களுக்கு நான் ஒரு பணிவிடையை கூட செய்ததில்லை. ஆனால் பாருங்கள், அந்த கண்கள்தான் என்னை திரும்பி திரும்பி மறவாமல் பார்த்து கொண்டே செல்கிறது என்று கூறியதோடு நிறுத்தவில்லை. இதற்கு அடுத்து அழகாக ஒரு கருத்தை கூறுகிறாள் அந்த தலைவி. இந்த கால்களையும் கண்களையும் பார்க்கும் பொழுது எப்படி இருக்கிறது தெரியுமா? கீழோர் நமக்கு பிறர் செய்த நன்றியை மறந்து விடுவார்களாம். எப்படி? அந்த கால்கள் தலைவியை பற்றி நினையாமல் கடந்து சென்றதைப் போல. ஆனால் மேலோர் எப்படி இருப்பார்கள்? தனக்கு எந்த உதவியையும் செய்யாதவர்களுக்கு கூட நன்றி பாராட்டுவார்கள். இதுதான் மேலோரான பெரியோர்களின் பண்பு. அப்படி இந்த கண்கள் தான் ஒரு உதவியையும் ஒன்றையும் செய்யாத பொழுதும் கூட என்னை பற்றி எண்ணி திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே செல்கிறதே என்று ஒரு அறச்சிந்தனையையும் ஒரு அகச்சிந்தனையையும் அழகாக இணைத்து நம்முடைய தமிழ் இலக்கியம் பதிவு செய்திருக்கிறது என்பதை பெரியவர்களை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆக அகத்திலும் சரி அறத்திலும் சரி நன்றி முதன்மையுடையதாக திகழ்கிறது என்பதைத்தான் இந்த கருத்து நமக்கு வலியுறுத்துகிறது.
தினைத்துணை நன்றி செய்வர் என்று வள்ளுவர் சொன்னார் என்றால் அதையே நாலடியார் தினை அனைத்தே ஆயினும் செய்த நன்றுண்டால் என்று தினையளவு நன்றி செய்ததையும் பனையளவு நன்றியாக கருதி நாம் வாழ்வதுதான் வாழ்நாளின் சிறப்பு என்று கூறுகிறது. இதை பழமொழி சிறிது உணவு கொடுத்தவர் கோபப்பட்டாலும் கூட அவர் செய்த அந்த உதவியை மனதில் கொண்டு அவரை நாம் மறத்தல் ஆகாது என்று கூறுகிறது. இப்படி அற இலக்கியங்கள் நன்றி அறிதல் பற்றி நமக்கு நன்றாக எடுத்து கூறியிருக்கின்றன. இலக்கியங்களிலே வந்த இதே கருத்தை நம் கண்முன்னே நடமாடும் பாத்திரங்களாக இந்த செய் நன்றி உணர்வை நமக்கு எடுத்து காட்டியவர்கள் இருவர். எத்தனையோ பேர் இருந்தாலும் செய் நன்றி அறிதல் என்று நாம் சொன்னவுடனே இந்த இருவரும் தான் நம்முடைய நினைவிலே என்றும் நிற்பார்கள். ஒருவர் மகாபாரதத்திலே வரக்கூடிய கர்ணன், மற்றொருவர் ராமாயணத்திலே வரும் கும்பகர்ணன். இந்த இருவருடைய பெயரிலுமே கர்ணன் என்பது இருக்கிறது. இருவருமே செய் நன்றியின் உச்சமாக திகழ்ந்தவர்கள். இருவருமே தமக்கு உணவளித்தவர்களுக்காக, தம்மை புரந்தவர்களுக்காக தீமை என்று தெரிந்தும் இறுதி வரை அவர்களோடு நின்று தங்கள் உயிரை தியாகம் செய்தவர்கள். அதிலும் பொதுவாகச் சொல்லுவோம், அனைவருக்கும் துணையாக இருப்பது 4 பேர். ஒன்று தாய், மற்றொன்று தந்தை, அடுத்தது குரு, நிறைவாக தெய்வம். ஆனால் கர்ணனின் வாழ்விலே துணையாக இருக்க வேண்டிய இந்த 4 பேருமே அவனுக்கு துணை செய்யாமல் போனார்கள். அப்படிப்பட்ட துன்பமான வேளையிலே அவனை தன் நண்பனாக ஏற்று கர்ணனின் மானம் காத்தவன் துரியோதனன். அந்த துரியோதனின் நட்பு தேவையில்லை, நீ எங்களோடு வந்துவிடு என்று இந்த உலகையே படைத்த பரந்தாமனாக இருக்கக்கூடிய கண்ணன் அழைத்த பொழுதும் கூட கர்ணன் என்ன சொன்னான்? செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா. தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை, தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை, ஊர் பழி ஏற்றாயடா.
கர்ணா உன் பழி கொண்டேனடா, நானும் உன் பழி கொண்டேனடா என்று கர்ணன் திரைப்பட பாடலிலே வருவது போல செஞ்சோற்று கடனை தீர்ப்பதற்காக தன்னை புரந்த அந்த துரியோதனன், அந்த துரியோதனன் எப்படிப்பட்டவன்? தன் எச்சில் தான் உண்ணான் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட துரியோதனன் தன்னை நண்பனாக ஏற்று வாழ்வளித்தான். அவனுக்காக என் உயிரை விடுவதுதான் சிறந்த நன்றி உணர்வு. ஆகையால் நான் இறந்தாலும் பரவாயில்லை, அந்த நன்றி செய் நன்றி முக்கியம் என்று நிரூபித்த ஒருவன்தான் கர்ணன். அதுபோலவே ராமாயணத்திலே நாம் எடுத்து பார்த்தோம் என்றால் கும்பனுக்கும் இப்படி ஒரு வாய்ப்பு வருகிறது. கும்பனை ராமன் தன்னோடு இருக்கும்படியாக அழைக்கின்றான். கும்பன் போருக்கு வருகின்றான். வீடணனிடத்திலே சொல்லி ராமன், இவ்வளவு சிறப்பான வீரன், இவ்வளவு நல்லவனாக இந்த கும்பன் இருக்கின்றானே, அவனை நம்மோடு அழைத்து வந்துவிடு என்று கும்பன் வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பினை பரம்பொருளாக இருக்கக்கூடிய ராமன் வழங்குகின்றான். அப்பொழுது கும்பன் என்ன பேசுகிறான் தெரியுமா? நீர்க்கோல வாழ்வை நச்சி நெடுது நாள் வளர்த்து பின்னை போர்க்கோலம் செய்துவிட்டார்கன்றி உயிர்கொடாது அங்கு போகேன். வீடணன் கும்பனை அழைக்கின்றான். அண்ணா, நீ ராமன்தான் பரம்பொருள், அவனோடு வந்து இணைந்து விடு என்று கூப்பிட்ட பொழுது கும்பன் சொல்லுவான், குடம் குடமாக எனக்கு அடிசிலையும் கல்லையும் வழங்கி இந்த உடலினை வளர்த்தவன் ராவணன். அவன் என்னை நம்புகின்றான். அப்படி அவனுக்காக அவன் உணவை உண்ட அந்த செஞ்சோற்று கடன் தீர்ப்பதற்காக அவனுக்காக நான் மடிவதுதான் சிறப்பு. ஆகையால் உன்னோடு நான் வர இயலாது. இதை நீ ராமனிடத்தில் சொல் என்று சொல்லி, நீ ராமனிடத்தில் இருப்பது பொருத்தம், ஆனால் நான் செஞ்சோற்று கடனுக்காக உயிர் துறப்பதே சிறப்பு, அது ராமனின் கைகளால் நடப்பது எனக்கு பெருமை என்று சொல்லி செய் நன்றியை மறவாது தன் உயிரை தியாகம் செய்த கர்ணனையும் கும்பகர்ணனையும் நாம் என்னாலும் மறந்துவிட முடியாது என்று சொன்னால், இந்த கும்பனை பாடிய கம்பனை மட்டும் நாம் மறந்துவிட முடியுமா? தனக்கு உதவி செய்த சடையப்ப வள்ளலை அந்த நன்றி உணர்வை தெரிவிக்கும் விதமாக கம்பன் 100வது பாடல், ஒவ்வொரு 100 பாடலுக்கு இடையிலும் சடையப்ப வள்ளலின் புகழை அமைத்துச் சொன்னார் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே.
இப்படி உலகில் உள்ள ஒவ்வொருவருமே கடவுளுக்கும் தாய்க்கும் தந்தைக்கும் நண்பர்களுக்கும் இறைவனுக்கும் மற்ற சொந்தங்களுக்கும் என்று அனைவருக்கும் நன்றியை கூற வேண்டியது நம் ஒவ்வொருவரது கடமை என்று சொன்னால், இதையும் தாண்டி இவர்களெல்லாம் நமக்கு உதவி செய்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் மட்டும் நாம் நன்றி சொன்னால் போதுமா என்றால், என்னை வெறுத்தவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. ஏனென்றால் அவர்கள்தான் என்னை மேன்மேலும் வலிமையடையச் செய்தார்கள். என்னை நேசித்தவர்களுக்கு எனது நன்றி. அவர்கள் என் இதயத்தை விரிவடையச் செய்தார்கள். என்னை பற்றி கவலைப்பட்டவர்களுக்கும் நன்றி. ஏன் என் மீது அக்கறை உள்ள சிலர் இருக்கிறார்கள் என்ற நினைவுபடுத்தியவர்கள் அவர்கள்தான். என்னை புகழ்ந்தவர்களுக்கும் என் நன்றி. அவர்களது வாக்கை நிறைவேற்றும் பொறுப்பு எனக்கு இருக்கிறது. என்னை விட்டு பிரிந்தவர்களுக்கும் என் நன்றி. ஏனென்றால் உலகில் எதுவும் நிலையானது இல்லை என்று எனக்கு உணர்த்தியவர்கள் அவர்கள்தான் என்று ஒரு புதுக்கவிஞன் அழகாக தன்னை வெறுத்தவர்களுக்கும் தன்னை காயப்படுத்தியவர்களுக்கும் கூட தன்னுடைய நன்றி உணர்வை தக்க காரணத்தோடு கூறுகிறான். ஆக தமிழர்களின் தலையாய பண்பு நன்றி. அந்த நன்றியினை நாம் என்றும் மறவாது இருப்பதுதான் தமிழ் கூறு நல் உலகிற்கு நாம் செய்ய வேண்டிய கடமை. அனைவருக்கும் நாம் இந்த நலம் தரும் நன்றியை நவில்வோம் எனச் சொல்லி வாய்ப்பளித்த வாய்மொழி கேட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி என் உரையினை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.